ஒரு முனிவரின் சாபத்தால் இரவில் மட்டும் பறவையாக மாறும் இளவரசி. சாபம் நீங்க ஒரு நாட்டிலும் ஒரு மலை குகையிலும் ஒரு கடலுக்கு அப்பாலும் இருக்கும் மூணு மந்திரங்களை கண்டுபிடிக்க வேண்டும். இளவரசியும் அவள் தோழியும் மந்திரங்களை தேடி போறாங்க. அங்கே அவர்களுக்காக காத்திருக்கும் ஆபத்துகள் என்ன? மந்திரங்களை கண்டுபிடித்து மனித உருவுக்கு மாறினாளா இளவரசி? வாங்க கதையில பார்க்கலாம். அதிர்மலை ராஜ்யம் அறம், செழிப்பு, அமைதி மலர்ந்த அழகிய நாடு. ராஜ்யத்தை நிர்வகித்தவர் ராஜா அரிமாலன், ராணி தேவமதி. அவர்களின் ஒரே மகள் இளவரசி நீலட்சணா. இளவரசி நீலட்சணா புத்திசாலி, எல்லாரையும் அன்பாக நடத்துபவள். அவளுக்கு நெருங்கிய தோழி யாழினி, மிகவும் நகைச்சுவையான துணிச்சலான பெண். இருவரும் சேர்ந்து அரண்மனைக்கு அருகே உள்ள காட்டின் உள்ளே இருக்கும் பெரிய அருவிக்கு அடிக்கடி செல்வார்கள். அங்கே நீர்த்துளிகள் மின்னி பச்சை மண் வாசனை வீசி மயக்கும் காற்று அடித்துக் கொண்டிருக்கும். ஒரு நாள் அவர்கள் இருவரும் வழக்கம் போல தோழிகளுடன் அருவிக்கரைக்கு சென்றார்கள். சிரித்து பேசியும் விளையாடியும் இருந்தார்கள். அருவி அருகே ஒரு சிறிய மாம்பழத்தோப்பு இருந்தது. இளவரசி, யாழினி, அவர்களின் தோழிகள் மாம்பழங்களை பறிக்க கற்களை எடுத்து எறிந்து விளையாடினர். அவர்கள் அறியாமல் அருகில் அடர்ந்த புதர்களுக்கு உள்ளே ஒரு முனிவர் தியானத்தில் அமர்ந்து கொண்டிருந்தார். இளவரசியும் தோழிகளும் எறிந்த கற்களில் ஒன்று வானத்தில் உயர்ந்து பறந்து திடீரென்று இறங்கிய போது ஒரு பெரிய பருந்தின் மேல் பட்டது. பருந்து கதறி கீழே விழ அது முனிவரின் மேல் விழுந்தது. தியானம் உடைந்தது. முனிவரின் சுவாசம் சூடு பிடித்தது. அவர் கண்களை திறந்தார். எதிரில் நின்றது நில ஒளியைப் போல மின்னும் கண்களுடன் அச்சத்தால் நடுங்கும் இளவரசி நீலட்சணா. முனிவர் எழுந்து நின்றார். அவர் குரல் முழு காடும் நடுங்கும் வகையில் அதிர்ந்தது. அறியாமையாலோ குழந்தைத்தனத்தாலோ ஒரு தியானத்தை குலைக்க கூடாது. அரண்மனையின் இளவரசி என்கிற பெருமை இருந்தும் உன் கரங்களில் கவனம் இல்லை. நீலட்சணா கண்கள் நீரால் நிரம்பின. ஐயா, தவறு எங்களுடையது, மன்னியுங்கள். அவள் மண்டியிட்டு வணங்கினாள். யாழினியும் பயத்தால் நடுங்கினாள். ஆனால் முனிவரின் கோபம் குறையவில்லை.
அவர் தன் கையை உயர்த்தி, இனிமேல் இரவு வந்தால் நீ எறிந்த கல்லால் விழுந்த அந்த பருந்தாகவே மாறுவாய். இளவரசி பயத்தில் நின்றது போல் நின்றாள். ஐயா, என்னை தண்டியுங்கள், ஆனால் சாபம் வேண்டாம் என அவள் கேட்டாள். முனிவர் ஒரு நிமிடம் அமைதியாக இருந்தார். அவரது கண்களில் கோபத்துடன் கருணையும் கலந்து காணப்பட்டது. நான் சொல்வதை கவனமாக கேள் என்றார் அவர். இந்த சாபம் உடைய வழி ஒன்று மட்டுமே. நாற்பத்தி எட்டு நாட்களில் இந்த உலகின் மூன்று திசைகளிலும் பறந்து சென்று போய் மறைந்திருக்கும் எனது மூன்று மந்திர சொற்களை கண்டுபிடித்து ஒன்றிணைக்க வேண்டும். அவையெல்லாம் மனிதர்கள் காண இயலாத இடங்களில் இருக்கும். அதை காண முடிவது நீ இரவில் பெறும் உன் பறவையின் கண்கள் மூலமே. நீலட்சணா அதிர்ந்தாள். யாழினி அவளின் கையை இறுக்கமாக பிடித்தாள். அது முடியாவிட்டால் இந்த வாழ்நாளில் முழுவதும் இரவிலெல்லாம் பறவையாகவே வாழ்ந்தாக வேண்டும். முனிவர் திரும்பி போனார். அருவியின் நீர்த்துளிகள் கூட அச்சத்தில் நடுங்கியது போல தோன்றியது. அந்த இரவு நிலா மறைந்ததும் இளவரசி கண்களில் வெள்ளை ஒளி பளிச்சென பிரகாசித்தது. அவள் முழுக்க மயக்கமாகி இரு பெரிய சிறகுகள் விரிந்து உடல் இலகுவாகி அவள் ஒரு அழகான வெண்மையான பருந்தாக மாறினாள். ராணியும் ராஜாவும் அதிர்ந்து பார்த்தார்கள். யாழினிக்கு கண்களில் கண்ணீர் வந்தது. இப்போது நீலட்சணாவுக்கு நாற்பத்தி எட்டு நாட்களே உள்ளன. அவள் பறக்க கற்றுக்கொள்ள வேண்டும். உலகின் மூன்று புறங்களில் உள்ள மந்திரங்களை தேடி பயணிக்க வேண்டும். ஒரு மந்திரம் ஒரு நாட்டில், ஒரு மந்திரம் ஒரு மலை குகையில், ஒரு மந்திரம் ஒரு கடலுக்கு அப்பால். முனிவர் சொன்ன அந்த மூன்று மந்திர சொற்கள்: அருவோணம், ஒளி மறைத்ததை வெளிப்படுத்தும் சொல். இந்த மந்திர சொல் சொல்லப்படும் போது மறைந்திருக்கும் குறியீடுகள், பழமையான எழுத்துக்கள், உண்மையான பாதைகள் ஒளிர்ந்து தென்படும். நிலாவரணம், இருட்டை தள்ளி நிலாவின் பாதுகாப்பை ஏற்படுத்தும் மந்திரம். யாழினியும் நீலச்சனாவும் ஆபத்தில் சிக்கும்போது அவர்களை சுற்றி ஒரு நிலா வடிவ பாதுகாப்பு வளையம் உருவாகி எந்த தீய ஆவிகளும் அவர்கள் அருகே வர முடியாது. ஸ்வேத கடல், உள்ளத்தின் ஆழத்தில் மறைந்திருக்கும் தூய வெள்ளை ஒளி சக்தியை வெளிப்படுத்தும் பரம மந்திரம். இந்த மந்திரத்தை யாராவது உண்மையான உள்ளத்துடன் உச்சரித்தால் அவ்வேளையில் நீலச்சனா சாபத்திலிருந்து முழுமையாக விடுபடுவாள். அவள் இரவில் பறவையாக மாறவே மாட்டாள். சாபத்தின் அனைத்து கட்டங்களும் அந்த வெள்ளை ஒளியில் உருகி போகும்.
யாழினியும் அவளுடன் சேர்ந்து போக வேண்டும். நேரம் குறைந்து கொண்டே இருந்தது. யாழினியும் நீலச்சனாவும் அந்த மந்திரத்தை தேடி அரண்மனைக்கு பின்னால் பரந்திருந்த ஆழமான காட்டின் வழியாக மெதுவாக நடக்க ஆரம்பித்தார்கள். காற்று மெல்ல மெல்ல சத்தமாக உமிழ, மரத்தளிர்களிடையே ஒளி துளிகளாட அவர்கள் இருவரும் ஒரு அறியாத உலகில் கால் பதிக்கிறார்கள் என்ற உணர்வு மனதில் ஊர்ந்தது. யாழினியும் நீலச்சனாவும் காட்டுக்குள் ஆழமாக நடந்ததால் சூரியன் கூட அடையாத இருண்ட பச்சை நிழல்கள் அவர்களை மெதுவாக விழுங்க ஆரம்பித்தன. காலை இல்லை, இரவும் இல்லை. காட்டை நீல நிற பனி தூவும் மூடிக்கொண்டிருந்த நேரம். யாழினி மெதுவாக மரங்களை பார்த்தாள். அவளின் தோளில் அமர்ந்திருந்த பறவை நீலச்சனா சிறு குரலில் கீ கீ என்று பேசி பதற்றம் காட்டினாள். யாழினி புரிந்து கொண்டாள். நீலச்சனா, நீ பேச முடியலைனாலும் எனக்கு உன் சந்தேகம் புரியுது. எங்கிருந்து மந்திரம் தொடங்கணும், எப்படி தெரியணும் இல்லையா? நீலச்சனா தலையாட்டினாள். அவள் இறகுகள் சிறிது நடுங்கின. இரவில் அவள் அந்த வடிவில் தங்க வேண்டியதின் பயம் தெளிவாக தெரிந்தது. யாழினி சொன்னாள், முனிவர் சொன்ன ஒண்ணு மட்டும்தான் எனக்கு தோணுது. முதல் மந்திரம் நீரின் மூச்சில் விழிக்கும், அதுதான் அருவோணம்னு நினைக்கிறேன். நீலச்சனா திடீரென குரல் கொடுத்தாள். யாழினி திகைத்தாள். அது சரியா இருக்கு, ஆனா எந்த திசை? இங்கேயே மூணு பாதைகள் இருக்கு. மூன்று காட்டு பாதைகள், மூன்று ஒரே மாதிரி. அப்படியே யாரோ குழப்பத்துக்கு விட்டது போல. அதே நேரம் நீலச்சனா திடீரென பறந்து விட்டாள். யாழினி பயந்து போய் சொன்னாள், ஏய் நீலச்சனா, அங்க போகாத, பாதை தெரியாது. நீலச்சனா ஒரு குறிப்பிட்ட மரத்தின் அருகே சென்று அதன் பட்டையை தட்ட தட்ட யாழினியை அழைத்தாள். யாழினி நெருங்கி பார்த்தபோது அவளுக்கே நடுங்க வைத்த ஒரு விஷயம் தெரிந்தது. பழைய பொன்னிற எழுத்துக்கள் காற்றில் தேய்ந்து மின்னின. அதில் எழுதப்பட்டிருந்தது, அருவோணத்தை நாடுவோருக்கு பாதையை நீர் தானே காட்டும். யாழினி அதிர்ச்சி அடைந்தாள். யாராச்சும் நமக்காக காத்திருந்த மாதிரி இதை எழுதி வச்சிருக்காங்க. அவள் அந்த மரத்தை சுற்றி பார்த்தாள். அதற்கு கீழே கற்களுக்கிடையில் சிறிய ஓடை ஒன்று ஓடிக்கொண்டிருந்தது. நீலச்சனா, பாதையை நீர் காட்டும்னா நாம ஓடைக்கு பக்கமே போகணும்னு அர்த்தமா? நீலச்சனா பெரும் வட்டமாக பறந்தாள். அது ஆம் என்ற பதில். யாழினியும் நீலச்சனாவும் அந்த ஓடையின் திசையில் நடக்க ஆரம்பித்தார்கள். நடந்து கொண்டிருந்த போது நிறைய திகில் தரும் விஷயங்கள் நடந்தன. ஓடை திசை மாறும் போல ஒரு நிமிடம் இடப்பக்கம் பாய்ந்தது, அடுத்த நிமிடம் வலப்பக்கம். நீர் திடீரென நிறமாற்றம் கண்டது. நீலமாக, வெள்ளையாக, சாம்பல் நிறமாக.
யாழினி சொன்னாள், இது சாதாரண ஓடை இல்லை, இது வழி காட்டுதுன்னா அப்படின்னா நம்ம செய்கையை கவனிக்கிற சக்தி யாரோ இருக்காங்க. எச்சரிக்கையின்றி நீரோடை திடீரென மேலே எழுந்து மனித கையைப் போல அவர்களை நோக்கி சுழன்று வந்தது. நில், இதோட உத்தரவு போல தெரியுது. இது நம்மை தள்ளி ஓடுறது இல்ல, இது நம்ம திசை செய்யுது. நீலட்சணா குரலிட்டாள். அவள் யாழினியின் தலையின் மீது இறங்கினாள். ஆழமான பயத்தோடு. யாழினி துணிச்சலாக அந்த நீர் கையை அணுகினாள். அந்த நீர் அவளின் விரல்களை தொட்டது. ஒரு நொடியில் அவளின் கண்முன் அருவோணம் இருக்கும் இடத்தின் மங்கலான காட்சி தோன்றியது. ஒரு பெரிய பாறையின் மேல் காற்றில் மிதக்கும் நீர்மணி, அதன் நடுவில் ஒரு ஒளி. யாழினி அதிர்ச்சியானாள். நீலட்சணா, இதுதான் பாதை. நீர் நமக்கு காட்சி காட்டுது. நாம போய் சேரணும். காடு அதிர்ந்தது. நீலட்சணா பறவையாக இருந்தும் அவளின் ரக்கைகள் வலிமையாக துடித்தன. அவர்கள் இருவரும் அந்த நீர் காட்டிய திசைக்கு வேகம் பெற்றார்கள். பயணம் ஆரம்பித்தது. பல உயிர்கள், பல ரகசியங்கள், பல சோதனைகள் அவர்களுக்கு முன் காத்திருந்தன. மூன்று மணி நேர பயணத்திற்கு பிறகு காடு மெதுவாக முடிந்து ஒரு பெரிய பாறை மலை அவர்கள் முன் தோன்றியது. அந்த மலை சாதாரணமானது அல்ல. அது மூச்சு விடும் போல சிறு அதிர்வுடன் நின்றது. மலையின் மீது நீல நிற ஒளி துளிகள் காற்றில் மிதந்தன. யாழினி சொன்னாள், நீலட்சணா, இதே தானோ அந்த காட்சி வந்த இடம், அருவோணம் இருக்கும் மலை? அவர்கள் நெருங்கும் போது மலையின் மேற்பரப்பில் பழமையான எழுத்துக்கள் ஒவ்வொன்றாக ஒளிர ஆரம்பித்தன. நெஞ்சை உறைய வைக்கும் குரலில் ஏதோ ஒன்று பேசத் தொடங்கியது. முதல் மந்திரத்தின் காவலனுடைய சோதனையை மனிதன் கடக்க முடியாது. யாழினி துணிச்சலாக சொன்னாள், நான் என் தோழிக்காக எதையும் செய்யும் யாழினி. அந்த நேரம் மலையின் மேலிருந்து ஒரு பெரிய ஊதா நிற நிழல் உருவம் கீழே இறங்கியது. அதன் உடல் காற்றால் ஆனது போல, ஆனால் அதன் கண்கள் பாறையை உருக்கும் தீப்பொறி. அருவோணத்தை விரும்புவோர் என் சோதனையை கடக்க வேண்டும். அந்த நிழல் உருவம் யாழினி முன் ஒரு பெரிய நீர் பரப்பு உருவாக்கியது. அது வெளிச்சமில்லாத கருப்பு நிற நீர். அதில் ஆழம் தெரியாது. நிழல் உருவம் அறிவித்தது, பார்க்காமல் எண்ணாமல் உன் இதயம் சொல்லும் திசையில் நடந்தால் மட்டுமே நீர் உன்னை விழுங்காது. யாழினியின் முகத்தில் பயம் தெளிந்தது. நீரின் மேல் செல்லும் ஒளி மனதை துளைக்கிறது. நீலட்சணா பறவை வடிவில் யாழினியின் உள்ளங்கையை அழகால் மெதுவாக தொடுவித்தாள். அது நம்பிக்கை.
யாழினி கண்களை மூடினாள். நீரின் மேல் காலை வைத்தாள். முதல் படி நீர் உறைந்த கண்ணாடி போல் தாங்கியது. இரண்டாவது படி நீர் மெல்ல அலைத்தது. மூன்றாவது படி ஆழத்திலிருந்து கருப்பு கைகள் எழுந்து அவளின் கால்களை பிடிக்க முயன்றது. யாழினி கத்தினாள். ஆனால் நீலச்சனா உயர்ந்து பறந்து ஒரு சக்தி வாய்ந்த ஒளி அலை உருவாக்கினாள். அந்த ஒளி கருப்பு கைகளை கரைக்கும் போல நீரை அமைதியாக மாற்றியது. யாழினி கண்களை மூடியபடியே நடந்து சென்றாள். மலையின் நுழைவு வாயில் முன் அவள் கால்கள் திடீரென மண்ணை தொட்டன. சோதனை முடிந்தது. நுழைவு வாயிலின் உள்ளே அருவோணம் பிரகாசித்து எழுந்தது. நீர்த்துளிகள் வானிலாடி ஒரு எழுத்தை உருவாக்கின. நீர்த்துளிகள் இணைந்து ஒளி துளியாய் மாறின. முதல் மந்திர சொல் ஒளிர்ந்தது. நீலச்சனா மகிழ்ச்சியாக ஒரு சத்தம் போட்டாள். யாழினி மூச்சுவிட மலை முழுவதும் ஒளியின் தாளத்தில் அதிர்ந்தது. யாழினியும் நீலச்சனாவும் முதல் மந்திரமான அருவோணம் பெற்ற பின் அடுத்த குறிக்கோள் நிலாவரணமுள்ள மலை குகை. மலைக்கு அருகே வந்தபோது காற்றே அசாதாரணமாக குளிர்ந்தது. காட்டுயிர்கள் பேசும் சத்தமும் மௌனமானது. இது சாதாரண இடமில்ல, இங்க யாரோ நம்மை தடுக்கும் மாதிரி காத்திருக்காங்க, யாழினி மெதுவாக சொன்னாள். நீலச்சனா தனது சிறிய பறவை உருவத்தில் எச்சரிக்கையுடன் சுற்றி பறந்தாள். அவர்கள் குகை வாயிலை அடைந்ததும் அங்கு நிழலிலிருந்து சிலர் வெளியே வந்தனர். அந்த நாட்டின் எதிரிகள். கருஞ்சோடி போர்வை, உள் நிழல் கோடாரிகள், பழமையான காயமுள்ள முகங்கள். மந்திரங்களை நாட வர்றீங்களா? இந்த குகையை யார் வேண்டுமானாலும் அடைய முடியாது, எதிரி தலைவர் உருமினான். அவர்கள் யாழினியையும் நீலச்சனாவையும் சுற்றி மெல்ல நெருங்கினர். அந்த நேரத்தில் நீலச்சனா பறவை உருவிலிருந்து கீழே இறங்கி யாழினியின் அருகில் நின்றாள். யாழினி, இந்த மந்திரம் நம்மை மட்டும் காப்பாற்றும். ஆனா இதை எப்படியாவது பெறணும். எதிரிகள் முன் நகரும் போது யாழினி கத்தினாள். நீலச்சனா, நீதான் வேகமா பறக்க முடியும். குகைக்குள்ள மந்திரம் தேடு, நான் இங்க சமாளிக்கிறேன். நீலச்சனா ஒரு கணம் யாழினியை பார்த்தாள். பயமும் உறுதியும் கலந்திருந்த பார்வை. அடுத்த நொடியில் அவள் பறவை உருவம் காற்றில் நுழைந்தது. குகைக்குள் புகுந்தவுடன் அதன் குளிர்ந்த காற்று அவளது இறகுகளை தழுவியது. அங்கு ஒரே மாதிரியான பாறை சுவர்கள், பாலைவன காற்று போல சுருங்கிய இடைவெளிகள், எந்த ஒளியும் படாத கருப்பு வெற்றிடங்கள்.
ஆனா ஒரு இடம் மட்டும் அவளின் கண்ணில் பட்டது. அந்த இருளில் கூட ஒரு பாறை சுவரின் மீது மட்டும் மென்மையான வெள்ளி ஒளியில் ஒரு பூ பூத்திருந்தது. அது சாதாரண பூ அல்ல. இதழ்களில் தூள் போல ஒளி நெளிந்தது. தண்டு நிலா ஒளியின் நரம்புகள் போல சிறிது துடித்தது. அதன் சுற்றிலும் காற்று அசாதாரணமாக அமைதியாக இருந்தது. நீலச்சனா மெதுவாக பறந்து அணைத்தாள். இதுதான் சின்னமே, இந்த குகையில் வித்தியாசமாக தோன்றும் ஒரே இடம். அவள் தனது சிறிய இறகால் அந்த பூவை தொட்டவுடன் அந்த பூ ஒரு பளபளத்த ஒளி தூளாக காற்றில் கரைந்தது. பூ மறைந்த இடத்தில் உள்ள பாறையில் மெல்ல ஒரு மூடியது போல ஒளி கோடு உருவானது. அது உடனே விரிந்தது. அதன் உள்ளே ஒரு நிலா வடிவக்கல், நிலாவரணம் பிரகாசிக்க ஆரம்பித்தது. அந்த கல் சிறிது சிறிதாக ஒளி துகள்களை வெளியிட்டு குகையின் இருளை வெட்டியது. அந்த ஒளி துகள்கள் ஒரே ஒரு நொடியில் சிறிய காற்று படலம் போல வெளியே பாய்ந்தன. பூமியில் விழும் துளி துளி போல் அல்ல, விண்மீன் படர்வெளி போல். ஒரு ஒளிக்கதிர் நேராக குகையின் வாயிலை நோக்கி பாய்ந்தது. அது யாழினியும் எதிரிகளும் போராடிய இடத்தை நோக்கி வேகமாக சென்று கொண்டிருந்தது. நீலச்சனா பின்புறம் பார்த்தாள். யாழினி, மந்திரம் வெளிவந்திருக்கு, அதை பிடி. அவள் பறந்து பின்தொடர்ந்தாள் அந்த ஒளிக்கதிரை. குகைக்குள்ளிருந்து வந்து கொண்டிருந்த அந்த நிலா ஒளிக்கதிர் யாழினியின் மேல் நேராகப்பட்டது. அவள் உடல் முழுவதும் ஒரு மென்மையான வெள்ளி அலை பாய்ந்தது. எதிரிகள் அதை கண்டு பின்வாங்க முயன்றார்கள். அவளுக்கு மந்திரம் கிடைச்சிடுச்சு. எதிரி தலைவர் பதறி கூவினான். யாழினி அந்த ஒளிக்கல்லை கையில் எடுத்து அதிர்ச்சி, கவலை, அதிர்வுடன் பார்த்தாள். அந்த நொடியில் ஒவ்வொரு துடிப்பிலும் வெள்ளி மின்னல் பரவியது. திடீரென யாழினியையும் நீலச்சனாவையும் சுற்றி ஒரு வட்டமான நிலா ஒளி வளையம் எழுந்தது. அது அவ்வளவு பிரகாசமாக இருந்தது. அதன் ஒளி அருகே வந்த எதிரிகளின் நிழலையே எரியச் செய்தது. அவர்கள் கத்தினார்கள், நம்ம ஆவி காவல் தகர்ந்து போகுது. சிலர் விழுந்தனர், சிலர் ஓடினர். நீலச்சனா யாழினியிடம் பறந்து வந்தாள். யாழினி, மந்திரம் உன்னை காத்துக்கிட்டு இருக்குது. ஆனா குகை அதை சகிக்க மாட்டேங்கிற மாதிரி இருக்குது. குகையின் சுவர் முழுவதும் பிளவுகள் தோன்றின. மலை கல்லே அந்த நிலாவரண ஒளியை தாங்க முடியாமல் நடுங்கியது. நீலச்சனா, ஐயோ வெளியே போகணும், இந்த குகை சிதறப் போகுது. யாழினி அவளது கையை இறுக்கமாக பிடித்தாள். அவர்கள் ஓடத் தொடங்குவதற்குள் குகையின் நடுவிலிருந்து நிழல் புயல் ஒன்று சுழன்று உருவானது. அந்த நிழலின் நடுவில் ஊதா தீக்கண்களுடன் மலை குகையின் மந்திரவாதி. அவள் குரல் குகையையே அதிர வைத்தது. நிலாவரணம் ஒரு அரச குமாரிக்கு பொருத்தமில்லை, அதை எனக்கு கொடு, இல்லையெனில் இந்த குகையோடு நீங்களும் புதைந்து போவீர்கள்.
யாழினி கனத்த மூச்சுடன் சொன்னாள், நாம இத பெறணும்னு நிலாதானே தேர்வு பண்ணுச்சு. மந்திரவாதி நகைத்தாள். நிலா தேர்வு செய்ததா? இந்த மலையோட ஆதி தெய்வமே நான் தான். அவள் கை உயர்த்தியதும் நிழல்கள் பாம்பு போல நீண்டு அவர்களை பிடிக்க பாய்ந்தன. நிழல்கள் யாழினியை தொட அந்த நிலா வளையம் கடுமையாக மின்னியது. ஒவ்வொரு மோதலிலும் நிழல் எரிந்து பின்வாங்கியது. மந்திரவாதி கோபத்தால் கொந்தளித்தாள். அந்த கவசம் நீண்ட நேரம் நிலைக்காது. நான் இந்த குகையையே உங்களை புதைக்க பயன்படுத்துவேன். அவள் தனது இரு கைகளையும் குகையின் மேல் சுவரை நோக்கி உயர்த்தினாள். மலை கற்கள் பெருக பெருக சுவரிலிருந்து பீந்து விழத் தொடங்கின. யாழினி, நீலச்சனா, நீ வெளியே போ. நீலச்சனா பறந்து முன்பு சென்றாள். யாழினி அவளின் பின்னால் ஓடினாள். பின்னால் மந்திரவாதி நிழலை பாம்பு வடிவில் நீட்டி அவர்களை துரத்தினாள். வெளியேறும் வாயில் சிறிது தூரமே இருந்தது. ஆனால் பெரிய பாறை ஒன்று மேலிருந்து விழத் தொடங்கியது. யாழினி தடுமாறினாள். அந்த நொடியில் நீலச்சனா பறந்து வந்து அவளது கையை இறுக்கமாக பிடித்து இழுத்தாள். யாழினி, குதிக்கணும் இப்பவே. இருவரும் கடைசி நொடியில் குகை வாயில் நோக்கி குதித்தனர். பின்னால் குகை முழுவதும் சரிந்து நிழல் மந்திரவாதியின் கத்தல் பாறைகளில் புதைந்து காணாமல் போனது. வெளியே விழுந்த இருவரும் நிலா ஒளியில் படுத்திருந்தனர். ஒரு நிமிடம் சுவாசிக்க முடியவில்லை. பின் மெதுவாக எழுந்தனர். நீலச்சனா சிரித்து கூறினாள், இரண்டாவது மந்திரம் நம்ம கையில இருக்கு. ஆனா மூன்றாவது அது இதைவிட ஆபத்தானதுன்னு சொல்றாங்க. நிலா வர்ணத்தை கையில் பிடித்து நிலவை கேட்டபடி பார்த்தாள். எப்படியோ நாம கடைசி மந்திரத்தையும் கண்டுபிடிக்கணும். இல்லையெனில் நான் இரவில் பறவை உருவிலேயே இருப்பேன். நிலா மெதுவாக பிரகாசித்தது. யாழினியும் நீலச்சனாவும் ஒரு பழமையான மரப்படகில் கடலின் நடுவே பயணம் செய்கிறார்கள். அலைகள் திடீரென அசாதாரணமாக சுழலத் தொடங்குகின்றன. இது சாதாரண அலை இல்லை என்று நீலச்சனா சொல்வதற்குள் ஒரு பெரிய நீர் சுழல் இருவரையும் வெவ்வேறு திசைகளில் இழுத்து செல்கிறது. யாழினி சுழன்று கீழே விழுகிறாள். அங்கு திடீரென ஒரு நீளமான நிழல் தோன்றுகிறது. ஒரு கடல் கன்னி, அந்த பகுதியின் ராணி. அவள் கண்களில் பச்சை நீல ஒளி. உன் உள்ளத்தில் இருள் இல்லை, ஆனால் நீ எங்கள் பிரதேசத்தில் நுழைந்தாய். நீ இங்கேயே இருக்க வேண்டும் என்று அந்த ராணி யாழினியின் கையை பிடித்து அவளை கடல் கன்னிகளின் கோட்டைக்கு இழுத்து செல்கிறாள். நீலச்சனா கடலின் மேற்புறத்தில் போராடி எழுகிறாள். அவள் கைகள் நடுங்கினாலும் தன்னிடம் ஏற்கனவே உள்ள இரண்டு மந்திரங்களையும் உபயோகிக்க தொடங்குகிறாள்.
அருவோணம் நீருக்கடியில் மூச்சளிக்க பாதுகாப்பு. நிலாவரணம் தீய ஆவிகளுக்கு கவசம். மந்திர ஒளி அவளை சுற்றி ஒரு வெள்ளை நீர் குமிழ் உருவாகிறது. அதன் உள்ளே அவள் கடலின் அடிக்கு செல்கிறாள். கடல் அடியில் பவள கோபுரங்கள் போல ஒரு மாபெரும் அரண்மனை. அதன் மத்தியில் யாழினி நீல வலையில் கட்டப்பட்டு மிதக்கிறாள். அந்த காட்சி பார்த்தவுடன் நீலச்சனாவின் கண்களில் ஒரு பயமும் ஒரு கோபமும். அவள் நிலாவரணம் மந்திரத்தை செய்யும் போது பவள சுவர்களில் வெள்ளை ஒளி பாய்கிறது. அந்த ஒளியால் கடல் கன்னி ராணியின் மந்திரம் சில நொடிகள் பலவீனமாகிறது. கடல் கன்னி ராணியும் காவலர்களும் நீலச்சனாவை சுற்றி சுழலத் தொடங்குகிறார்கள். அந்த குழப்பத்தில் நீலச்சனா கீழே நோக்கி பார்க்கும்போது ஒரு பெரிய பவளத்தட்டில் ஒரே ஒரு சிப்பி மட்டும் விசித்திரமாக ஒளிருகிறது. அவள் அருகே சென்று சிப்பியை திறக்க முயல்கிறாள். அதன் உள்ளே ஒரு சிறிய வெள்ளை முத்து. அந்த முத்து அவளை நோக்கி மனதில் ஒரு குரலை கொடுக்கிறது. ஸ்வேத கடல் மூன்றாவது மந்திரம் உள்ளத்தின் ஒளியில்தான் திறக்கும். நீலச்சனா முத்தை தொட்டவுடன் முத்தினுள் வெள்ளை அலை போல அழகான எழுத்துக்கள் ஒன்றன் பின் ஒன்றாக ஜொலிக்கின்றன. ஸ்வேத கடல். அதே நேரத்தில் மந்திரவாதி கடல் கன்னி ராணி கத்துகிறாள். அந்த மந்திரம் உனக்கு உரியது அல்ல. முத்தின் ஒளி நீலச்சனாவின் கைகளில் வெடித்து வானலை போல பரவுகிறது. பச்சை வலை உடைந்து விடுகிறது. யாழினி விடுதலை பெறுகிறாள். கன்னி ராணி கண்களை மூடிக்கொள்ள வேண்டிய அளவு வெள்ளை தீவிர ஒளி பரவுகிறது. யாழினியின் கையை பிடித்து நீலச்சனா முத்தை உயர்த்துகிறாள். அவர்கள் இருவரும் சேர்ந்து மந்திரத்தை உச்சரிக்கிறார்கள். ஸ்வேத கடல். கடல் முழுவதையும் வெள்ளை ஒளியால் நிரப்பும் சரள அலையாய் மந்திரம் பாய்கிறது. அந்த அலை அவர்களை காப்பாற்றுகிறது. கடல் கன்னி ராணியின் கோபத்தை அடக்குகிறது. கோட்டை வாயிலை திறக்கிறது. யாழினியும் நீலச்சனாவும் அந்த சிப்பியின் முத்தை தொடும் நொடியில் கடலடிக்கு முழுவதும் ஒரு வெள்ளை வெடிப்பொலி போல ஒளியலை பரவியது. அந்த ஒளி நீலச்சனாவின் உடலுக்குள் பாய்ந்து அவளை பதற செய்யும் அளவுக்கு அதிக சக்தியோடு நடுங்க வைத்தது. அந்த சக்தி அவள் உள்ளத்திலிருந்தே எழுவது போல இரவில் பறவையாக மாற்றிய சாபத்தின் கருமை முடிச்சுகள் ஒன்றன் பின் ஒன்றாக சத்தத்துடன் உடைந்தன. அவை உடைந்த ஒவ்வொரு நொடியும் நீலச்சனாவின் உடலிலிருந்து ஒரு கரும் புகை வெளியேறி வெள்ளை ஒளியில் கரைந்து மறைந்தது. கடல் ஒரு கணம் முழுக்க ஒளியால் நிரம்பியது. அந்த ஒளியால் கடல் கன்னி ராணியும் பயந்து பின் சென்று நிற்க வேண்டிய நிலை.
யாழினி உறுதியுடன் நீலச்சனாவை பிடித்திருந்தாள். அவள் கண்களில் பயம் இல்லை, நம்பிக்கையே இருந்தது. ஒளி மெதுவாக சுருங்கி சுற்றி இருக்கும் அலைகள் அமைதியாகும் போது நீலச்சனா மெல்ல கண்களை திறந்து யாழினியை பார்த்தாள். அவள் சுவாசம் நடுங்கியது. யாழினி, நான் மீண்டும் நானாகிவிட்டேன். அவளது குரலில் பயத்துக்கு பிறகு வரும் அமைதி, பிணைப்பட்ட ஆன்மாவின் விடுதலை, இருட்டிலிருந்து வெளியே வந்த ஒரு புதிய வாழ்க்கையின் அதிர்ச்சி. யாழினி கண்களில் நீர் வர நீலச்சனாவை தழுவிக்கொண்டாள். கடல் மெதுவாக வெண்மையான ஒளி அலை போல் இருவரையும் சுற்றி பின்னர் அமைதிக்கு திரும்பியது. அந்த தருணத்தில் சாபத்தை முறியடிக்க உருவான மூன்றாவது மந்திரமான ஸ்வேத கடல் தன் கடைசி ஒளியை அவர்களை நோக்கி மெல்ல பரப்பியது. இருவர் இணைந்து மேல் நோக்கி எழுந்தனர். கடலின் இருளை விட்டும் அச்சத்தை கடந்தும் ஒளியின் வழியாக அவர்களின் புதிய வாழ்க்கை தொடங்கியது.